அத்தியாயம் முப்பத்து எட்டு, இறுதி அத்தியாயம். சட்டென அவளை தன்னிடம் இருந்து பிரித்து அவள் தோள்களை பற்றியவன், உனக்கு நல்லா தெரியும் தானே, அல்லது வா எதுக்கும் டாக்டர்கிட்ட போகலாம் என்று பரபரத்தான். இப்பதான் போய் செக் பண்ணி கொண்டு வந்தேன். அதோடு என்றவளை திடீர் என்று ஒருவித வெட்கம் வந்து சூழ்ந்தது. அவளையே ஆர்வமாய் பார்த்தபடி அதோடு என்று அவனும் கேட்டான். அதோடு நமக்கு ரெட்ட குழந்தைகள் பிறக்க போகுது என்றவள் வெட்கம் தாழாது அவன் நெஞ்சிலேயே தன் முகத்தை புதைத்துக் கொண்டாள். ரஞ்சனுக்கோ ஆனந்த அதிர்ச்சியில் ஒரு நிமிடம் என்ன சொல்வது என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அடுத்த நிமிடமே என் யாழி என்று உருகியவன் இப்போது அவள் முகமெங்கும் அவன் முத்தமழை பொழிந்தான். சட்டென முழங்காலிட்டவன் அவள் வயிற்றை மறைத்த சேலையை விலக்கிவிட்டு அங்கே வீற்றிருக்கும் தன் செல்வங்களுக்கு முத்தங்களை வாரி வழங்கினான். ஏதோ தோன்றவும் அவளை அண்ணாந்து பார்த்து, என் பிள்ளைகளுக்கு மீச குத்தாதா என்று கேட்டான் ரஞ்சன். சித்ராவின் இதழ்களில் புன்னகை மின்னியது. அவன் தலையை கோதியபடி, இல்ல குத்தாது என்றாள். எதுக்கும் நான் மீசையை எடுத்து விடவா? அடிக்கடி கொஞ்சுவனே, அப்பெல்லாம் வலிக்காதா என்று கேட்டவனும் இப்போது அவள் கண்களுக்கு ஒரு குழந்தையாகத்தான் தெரிந்தான். அதுதான் தாய்மையின் உணர்வு போலும். வேணுமன்னா கொஞ்சம் கட்டையா வெட்டி கொள்ளுங்கள். சம்மதமாக தலையை அசைத்தவன் மீண்டும் தன் குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கத் தொடங்கினான். சித்ராவுக்குத்தான் அவன் செய்கைகளால் மேனி சிலிர்த்தது. இந்த அளவுக்கு அவனும் உணர்ச்சிப்படுவான் என்பது அவள் எதிர்பாராதது. இதாலதான் நேற்று ஒரு மாதிரி இருந்தனியா? என்னட்டே நேற்றே சொல்ல இல்ல? மனைவியை அணைத்தபடி கட்டிலில் அமர்ந்திருந்தவன் கேட்டான். உறுதியா தெரியாம சொல்ல பயமா இருந்தது. ம், நாம் அம்மா அப்பா ஆகிட்டோம்னு நினைச்சாலே ஏதோ கனவு மாதிரி இருக்குது சித்து. அதுவும் நமக்கு ரெண்டு குழந்தைகள் வர போறாங்க. எனக்கு ரெண்டுமே பெண் குழந்தைகள் தான் வேணும், அதுவும் உன்னை போலவே என்றவன் உனக்கு என்று மனைவியையும் ஆர்வத்தோடு கேட்டான். எனக்கு எந்த குழந்தைகள் என்றாலும் சந்தோஷம்தான். இவங்களையாவது நான் நல்லபடியா பெற்றெடுத்து என் மடியில போட்டு ஆசையா கொஞ்ச வேணும் என்றாள் முதல் குழந்தையின் நினைவில். உம் என்று கேட்டுக்கொண்டவன் அவள் சொன்னதன் முழு அர்த்தமும் புரிய, அதென்ன இவங்களையாவது அண்டுராய் என்று கேட்டான். அவன் கேட்டது என்னவோ சாதாரணமாகத்தான். ஆனால் அதுவரை இதமாக அவன் நெஞ்சில் சாய்ந்து இருந்தவள் அதிர்ச்சியோடு எழுந்து அமர்ந்தாள். இலகுவாக இருக்க முடியாமல் தடுமாறினாள். உள்ளே படபடத்தது. காரணமில்லா பயத்தில் அவளுக்கு வியர்த்து கொட்டியது. திடீர் என மனைவியிடம் தெரிந்த தடுமாற்றத்தில் அவன் விழிகள் கூர்மை பெற்றன. அவன் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் விழிகளை அவள் தடைத்து கொள்ளவும் அவள் சொன்னதில் என்னவோ இருக்கிறது என்பது உறுதியானது அவனுக்கு. அப்படி எதை அவனிடம் மறைக்கிறாள்?
சொல்லு, நீ சொன்னதன் அர்த்தம் என்ன என்று அழுத்தமான குரலில் திரும்ப கேட்டான் ரஞ்சன். அது நாள் வரை முதல் குழந்தையை அவள் இழக்க அவனே காரணம் என்று உறுதியாக நம்பியவளால் இன்று ஏனோ அவன் விழிகளை பார்த்து அதை சொல்ல முடியவில்லை. சித்ரா அப்போதும் அமைதியாக இருக்க முதல் நாள் அவள் பூடகமாக பேசியவை அனைத்தும் ரஞ்சனின் காதுகளுக்குள் திரும்பவும் எதிரொலித்தன. சொல்லு சித்ரா, என்ன அர்த்தத்தில் அப்படி சொன்னாய்? நேற்றும் எதையோ இழந்ததா சொன்னாயே, அதென்ன? புயலை உள்ளடக்கிய குரலில் கேட்டான் அவன். கேள்விகளை கணைகளாக தொடுத்த கணவனின் விழிகளை பார்க்க முடியாமல் தலையை குனிந்தவள் தான் தாய்மை அடைந்தது முதல் தாய் அவளுக்கு தெரியாமல் அதை அழித்தது வரை அனைத்தையும் நெஞ்சம் நடுங்க சொல்லி முடித்தாள். அவனிடம் இருந்து எந்த விதமான சத்தத்தையோ அசைவையோ காணவில்லையே என்று தயங்கி தயங்கி அவள் நிமிர்ந்து பார்க்க அவளை பார்க்கவே பிடிக்காதவன் போன்று சட்டென்று எழுந்த ரஞ்சன் அவளிடம் இருந்து தள்ளி போய் நின்றான். அவள் சொன்னதை ஜீரணிக்கவும் முடியாமல் ஆத்திரத்தில் வார்த்தைகளை விடவும் பிடிக்காமல் தன்னை கட்டுப்படுத்த போராடினான் ரஞ்சன். அவளை இழுத்து வைத்து நன்கு சாத்து சாத்தினால் என்ன என்று கூட ஆத்திரம் வந்தது. இரும்பென விறைத்த தேகமும் பாறையென இறுகி போயிருந்த முகமும் சிவப்பேறிய விழிகளுமாக கோபத்தை கட்டுப்படுத்த போராடுபவனை பார்க்கவே நடுங்கியது சித்ராவுக்கு. இதயன் குரல் நடுங்க மெல்ல அழைத்தாள் ரஞ்சன். சரேல் என திரும்பியவனின் நடுங்கிய விழிகளில் தெரிந்த ஆக்ரோஷத்தில் சித்ராவுக்கு உள்ளே குளிர் பிறந்தது. ஆத்திரத்தோடு அவளை வேகமாக நெருங்கி அவள் தாடையை இறுக பற்றியவன்,
என் குழந்தை அழிக்க உன் அம்மாவுக்கு எவ்வளவு தைரியம் டி
என்று உக்கிரமாக இறைந்த போது பயத்தில் அவள் மேனி வெளிப்படையாகவே நடுங்கியது.
என்னட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களாடி? சொல்லியிருக்கேன் என் குழந்தை பிழைச்சிருக்குமே, எந்த பிரச்சனைக்கும் வந்திருக்காதே. மொத்த குடும்பமுமே என்ன முழு கெட்டவனா கொடுமைக்காரனா நினைச்சு என் குழந்தைய அழித்தீங்களண்டா, பிறகு என்ன தேவைக்கடி என்ன மிரட்டி இந்த திருமணத்தை செய்தீங்கள்?
அந்த எரிமலை சீற்றத்தில் அவள் கை கால்கள் எல்லாம் நடுங்கின. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்தது அவன் முகம்.
உன் அம்மாவும் ஒரு பெண் தானே. உன் அப்பா அந்த பெரிய மனிதனுக்கு கூடவா என்னட்ட சொல்ல தோன்ற இல்ல? அல்லது இந்த பிச்சைக்கார பயலின் குழந்தை எதுக்கண்டு அவரும் நினைச்சாரா?
நடந்தது எதுவும் அப்பாக்கு தெரியாது ரஞ்சன் என்றாள் சித்ரா நடுங்கும் குரலில். நடந்தது பெரும் தவறுதான் என்றாலும் அதை யாருமே திட்டமிட்டு செய்யவில்லையே. அம்மா தன் மகளின் வாழ்க்கைக்காக அப்படி செய்தார் என்று சொல்லியும் இப்படி கேட்பவனிடம் எதை சொல்லி புரிய வைப்பது என்று தெரியாமல் நின்றாள் சித்ரா.
என்னடி அவருக்கு தெரியாது? அண்ட எனக்கு எடுத்து தன்ற மகளை பற்றி சொன்ன உன் அப்பா என் பிள்ளைய பற்றி என்னட்ட சொல்ல இல்லையே. ஏன் அவருக்கு அவர் பிள்ளை முக்கியமண்டா எனக்கு என் பிள்ளை முக்கியம் இல்லையா?
அப்பா சொல்வதை கேட்காம வச்சது நீங்கள். பிறகு உங்களை பார்க்க வந்தவரை பார்க்காமல் திருப்பி அனுப்புனதும் நீங்கள் தான் ரஞ்சன்.
மெல்லிய குரலில் என்றாலும் தந்தையின் நிலையை அவனுக்கு புரிய வைக்க முயன்றாள் சித்ரா.
அப்படி நான் அவரை பார்க்க மறுத்தால் அப்படியே விட்டு விடுவாரா உன்னப்பா? உன்னை கட்டவும் தான் மறுத்தன். அப்பாவும் மகளுமா சேர்ந்து என்ன முரட்டி திருமணத்தையே நடத்த இல்லையா? குழந்தைய பற்றி சொல்லி இருக்க தானாகவே இந்த திருமணம் நடந்திருக்குமே. அதை விட்டுட்டு என் குழந்தைய அநியாயமா கொன்னுட்டீங்களே
என்றவன் மனம் வெறுத்து தொய்ந்து போய் கட்டிலில் தொப்பென்று அமர்ந்தான். தலையை தன் இரு கைகளாலும் தாங்கியவனுக்கோ எல்லாமே வெறுத்து போனது போல இருந்தது. அவன் குழந்தை, அவன் உயிர், அவன் பெயர் சொல்ல வந்த முதல் மகவு. அவனுடைய முட்டாள்தனத்தினால் இன்று இழந்து நிற்கிறான். அவன்தான் முழு முட்டாளாய் என்னென்னவோ செய்தான் என்றால் இவர்கள் அதற்கும் மேலே சென்று அவன் குழந்தையை அல்லவா அழித்து விட்டார்கள். வேதனையில் துடித்த ரஞ்சனை பார்க்க பார்க்க சித்ராவின் விழிகளும் கண்ணீரை சொரிந்தன. இதே அளவு வேதனையை சொல்ல போனால் இன்னும் அதிகமாக அது நாள் வரை அனுபவித்தவள் அல்லவா அவள். அடக்கியிருந்த வேதனை கிளறிவிடவே சித்ராவும் விம்மினாள்.
அது என் குழந்தையும் தான் ரஞ்சன், அது நானே கொல்வனா? இது என்றுதான் உங்களுக்கு தெரியும். ஆனா எனக்கு இத்தனை மாதங்களா உங்கள்கிட்ட சொல்ல முடியாம மனதிலேயே போட்டு உள்ளுக்குள்ளேயே அழுது கொண்டிருக்கிறேன் தெரியுமா? என் முதல் குழந்தை அது உருவாகி இருக்குதுன்னு தெரிந்த ஆண்டே என்னை விட்டு போயிட்டது
என்று கதறியவளை வேதனையோடு பார்த்தான் ரஞ்சன்.
நீ என்ன சொன்னாலும் நம் குழந்தை நம்மை விட்டு போனது போனது தானே. என்ன சொல்லி என்னை நானே சமாதானம் செய்வன்? எனக்காக என் பிள்ளை உயிரை கொடுத்ததுண்டா, அல்லது நான் செய்த பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு தண்டனண்டா? ஏன் ஏன் இப்படி நடந்து கொண்டாங்கள் உன் அம்மா? என் பிள்ளையை கொல்லும் அளவுக்கு நான் உங்கள் குடும்பத்துக்கு துரோகம் செய்தேன். இதுக்கு நீங்கள் என்ன கொண்டே போட்டிருக்கலாமே
என்று சுய வெறுப்போடு சொன்னவனை கட்டி கொண்டு கதறினாள் சித்ரா. இப்படியெல்லாம் பேசாதீங்கள் ரஞ்சன், எனக்கு வலிக்குது என்றவள் கேவி கேவி அழ அவளை பார்த்தவனின் மனமும் இறங்கியது. அவளுக்கும் இது இழப்புதானே. நேற்று அவள் அவனிடம் வெடித்ததற்கு காரணமும் இப்போது புரிந்தது. அப்படி பார்க்கையில் அவனை விட அவளுக்குத்தான் வேதனைகளும் வலிகளும் அதிகம். யார் யாரை தேற்றுவது என்று தெரியாமல் நெஞ்சம் ரணமாகி போனது அவனுக்கு. ஆனாலும் வயிற்றில் இரட்டை குழந்தைகளை சுமந்தபடி கதறும் மனைவி கருத்தில் படவே முயன்று தன்னை தேற்றிக் கொண்டான். தான் தேறிவிட்டதாக அவளுக்கு காட்ட முயன்றான்.
விடு, எல்லாம் நான் செய்த பாவம், அதுக்கு நீ ஏன் அழுறாய், அதுவும் இந்த நேரத்துல
என்றவன் அவள் கன்னங்களை துடைத்து விட்டான். விசும்பலுடன் கணவனின் மார்பில் சாய்ந்து கொண்டாள் சித்ரா. அவள் தலையை ஆறுதலாக வருடி கொடுத்து கொண்டிருந்தவனின் மனமோ உள்ளே வலியில் துடித்துக் கொண்டிருந்தது. தன் மனவேதனைகளுக்கு மருந்தாக இருந்தவனை விழிகளை உயர்த்தி பார்த்தாள் சித்ரா. அவன் காட்டிய கோபத்தில் இதற்கு நீங்கள் என்னை கொன்றிருக்கலாமே என்றவனின் அன்பில் அவளுக்குள் ஒருவித நிறைவே தோன்றியது. பின்னே அவளைப் போலவே அவனும் துடிக்கிறானே, ஆழ்ந்த நேசத்தின் வெளிப்பாடுதானே அவனது கோபமும் மாத்திரமும். புருவங்கள் நெறிந்திருக்க இலக்கின்றி விழிகளை எங்கோ பதித்திருந்தவனின் ஒரு பக்க கன்னத்தில் தன் கரத்தை வைத்தாள் சித்ரா. அவன் குனிந்து அவளை பார்க்கவும், என்ன மன்னித்து என்று அவள் சொல்லி முடிக்க முதலே தன் கரத்தால் அவள் இதழ்களை மூடினான் ரஞ்சன்.
நீ என்ன பிழை செய்தாய் என்று மன்னிப்பு கேட்கிறாய்? விடு, இதெல்லாம் நமக்கு நடக்க வேணும் என்று இருந்திருக்குது போல
என்றவனுக்கும் அதற்கு மேலே குரல் எழும்ப மறுத்தது. என்னத்தான் அவளிடம் தன் வலியை காட்டாதிருக்க முயன்றாலும் அவனால் முடியவில்லை. மனைவியின் அருகாமை உள்ளே வேதனையில் துடித்துக் கொண்டிருந்த மனதுக்கு மருந்தாக இருக்கவே அவளை இதமாக அணைத்துக் கொண்டான். அதன் பிறகு அவர்களுக்குள் அமைதி மட்டுமே ஆட்சி செய்தது. அப்படியே எவ்வளவு நேரம் கடந்ததோ. அந்த குழந்தையையும் சேர்த்துதான் கடவுள் இந்த முறை நமக்கு ரெண்டு குழந்தைகளா தந்திருக்கிறார் என்றாள் சித்ரா ஆறுதலாக. ஆச்சரியத்தோடு மனைவியை பார்த்தவனுக்கும் அது உண்மைதானா என்று மனம் கேட்டது. ஆசையோடு குனிந்து மனைவியின் மணி வயிற்றில் மீண்டும் மீண்டும் முத்தமிட்டான் ரஞ்சன். இழந்த குழந்தை மீண்டும் கிடைத்து விட்டதாக நினைத்தானோ? அங்கே முத்தமிட முத்தமிட அவன் மனதில் ஏற்பட்டிருந்த ரணம் மெல்ல மெல்ல ஆறுவது போலிருந்தது அவனுக்கு. அவனையே பார்த்து கொண்டிருந்தவளின் விழிகளிலும் மெல்லிய நீர் படலம். இனியாவது நம் வாழ்வில் அனைத்தும் நன்றாக நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவள் அவனை அந்த தாக்கத்தில் இருந்து வெளியே கொண்டு வர எண்ணி,
போதும் போதும் உங்கள் குழந்தைய கொஞ்சினது
என்றாள் பொய்கோபத்தோடு. ஆச்சரியத்தோடு மனைவியை திரும்பி பார்த்தவனுக்கு அவளின் முயற்சி புரியவே உள்ளம் கனிந்தது. என்றுமே இழப்பு இழப்பு தான், அதை யாராலுமே மீள பெற முடியாது. அதே போல அதை என்று நினைத்தாலுமே அந்த வலியும் மாறப்போவது இல்லை. எனவே தாய்மை அடைந்திருக்கும் மனைவியையும் அவள் வயிற்றில் இருக்கும் குழந்தைகளையுமாவது இனி மிக மிக நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவை எடுத்தவன் தன் மனதின் வேதனையை தனக்குள்ளேயே புதைத்துக் கொண்டான். அவள் போக்கிலேயே செல்ல நினைத்தவன் தன் முகத்தில் வலுக்கட்டாயமாக புன்னகையை மலரச் செய்தான்.
நான் உன்னை கொஞ்சாமலா நீ அம்மாவாகியிருக்கிறாய்? அதுவும் ஒரே நேரத்துல ரெண்டு குழந்தைகளுக்கு. அதிலிருந்தே தெரியலையா உனக்கு நான் உன்னை கொஞ்சின கொஞ்சன்
என்று கேட்டவனின் கேள்வியில் சித்ராவின் முகம் செவ்வானமாகவே மாறிப்போனது. ரசனையோடு அவளை விழுங்கியவனின் விழிகளின் வீச்சை தாங்க முடியாமல் இதயன் என்று சினுங்கியவள் அவன் விழிகளை தன் மலர்கரம் கொண்டு மூடினாள். ரஞ்சனோ உரக்க சிரித்தான். இன்னும் என்ன வெக்கம் என்னட்ட என்று ரகசியம் போல கேட்டவன் வெட்கத்தில் சிவந்தவளின் நதரங்களில் ஆசையோடு முத்தமிட்டான். அடுத்தடுத்த நாட்கள் மிக மிக வேகமாக நகர்ந்தது அவர்களுக்கு. சித்ராவை உள்ளங்கையில் தாங்கினான் ரஞ்சன். தன் கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொண்டான். விஷயம் அறிந்த சந்தானம் முதல் கண்ணன் வரை திருவிழா கொண்டாடாத குறையாக கொண்டாடினார்கள். எல்லோருக்கும் அவ்வளவு மகிழ்ச்சி. லக்ஷ்மி அம்மாள் கொஞ்ச நாட்களுக்கு மகளை தங்கள் வீட்டில் விடச் சொல்லி கேட்டதற்கு மட்டும் உறுதியாக மறுத்துவிட்டான் ரஞ்சன்.
அவன் மனதையும் தாய்மேல் அவனுக்கு இருந்த கோபத்தை அறிந்திருந்த சித்ராவும் கணவனை வற்புறுத்தவில்லை. அதோடு அவளுமே அவனை பிரிந்து தாய் வீட்டுக்கு போக மனமில்லை. முதலில் லக்ஷ்மியின் முகத்தை பார்க்கவே பிடிக்கவில்லை ரஞ்சனுக்கு. அவ்வளவு ஆத்திரம் கனன்றது அவனுக்குள். பிறகு பிறகு அந்த கோபம் மெல்ல மெல்ல ஆறிப்போனது அவனுக்கு. அதுவும் மனைவி அவன் பிள்ளைகளை சுமக்கும் என்று தனக்கொரு பெண் பிள்ளை இருந்தால் அவள் சித்ராவின் நிலையில் தன்னிடம் வந்து நின்றால் தான் என்ன செய்வேன் என்று சிந்திக்கையில் அவனால் அவரை முழுவதுமாக கோபித்துக் கொள்ள முடியவில்லை. அதற்காக அவர்கள் வீட்டுக்கு சித்ராவை அவன் விடவும் இல்லை, தன்னுடனேயே வைத்துக் கொண்டான். அன்று இரவு குளியல் அறை சென்று நைட்டியை மாற்றிக்கொண்டு வேகமாக நடந்தால் குழந்தைகளுக்கு வலித்து விடுமோ என்று பயந்து அழகிய தேர் என அசைந்தாடி கட்டிலுக்கு வந்த மனைவியை குறும் சிரிப்போடு பார்த்து ரசித்தான் ரஞ்சன். அவன் பார்வையில் மனம் படபடத்த போதும் அதை அவனுக்கு காட்டாதிருக்க முயன்றபடி, இங்கென்ன பார்வை என்று அதட்டினாள் சித்ரா. நான் பார்க்காம வேறு யார் பார்க்கிறதாம் என்று புருவங்களை உயர்த்தி கேட்டான் அவன். நீங்கள் அளவுக்கு அதிகமா பார்த்து தானே இங்க நான் இருக்கவும் முடியாம நிற்கவும் முடியாமல் இந்த பாடுபடுறேன் என்று பொய்யாக நீட்டி முழக்கிக் கொண்டு அவன் அருகில் அமர்ந்தாள் சித்ரா. அவளின் பேச்சில் உண்டான சிரிப்போடு உருண்டு அவள் அருகில் வந்தவன் அவள் வயிற்றில் ஆசையோடு இரண்டு முத்தங்களை பதித்தான். இதுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை. கட்டிலில் தளர்வாக சாய்ந்தபடி அவள் முணுமுணுத்தது அவன் காதில் தெளிவாகவே விழுந்தது. வேற எதில் உனக்கு குறை வைத்தனாம் என்று கேட்டவன் மனைவியின் அதரங்களை ஆசையோடு சிறை செய்தான். மனம் முழுவதும் நிறைந்திருந்தவனின் முத்தத்தில் கிறங்கி போனாள் சித்ரா. உள்ளமும் உடலும் அவனது ஆக்கிரமிப்புக்காக ஏங்க எதிர்பார்ப்புடன் விழிகளை மூடி காத்திருந்தாள். இதோ இதோ என்று அவள் காத்திருக்க அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தவனோ அதற்கு மேல் முன்னேறவே இல்லை. இப்படி இவன் இருக்க மாட்டானே, புயலாக மாறி அவளை புரட்டி போடுகிறவனுக்கு இந்த ஒரு வாரமாக என்ன ஆயிற்று? அவளை அணைத்தான், முத்தமிட்டான். அப்படியே அவளை தன் மார்பில் போட்டு தூங்க வைத்தும் விடுவான். அதற்கு மேல் போகவே மாட்டான். இன்று இவனை விடக்கூடாது என்று நினைத்தவள், இதயன் என்றாள் கேள்வியாக. உம், என்ன? ஒன்றும் இல்லை என்பதாக அவள் கழுத்து வளைவுக்குள் இருந்த அவன் தலை மட்டும் ஆடியது. இதயன், முதல் என்ன பாருங்களேன் என்றவள் அவன் தலையை தூக்க ரஞ்சனின் முகமோ சிவந்து போயிருந்தது. ஆச்சரியமாக பார்த்தாள் சித்ரா. கம்பீரமான அந்த ஆண்மகனின் வெட்கம் கூட அவ்வளவு அழகாக இருந்தது. இதழ்களில் மலர்ந்த புன்சிரிப்புடன் விழிகளில் குறும்பு மின்ன, என்ன என்று கேட்டாள் அவள். அது நம் குழந்தைகள் பாவம் இல்லையா? அவங்களுக்கு வலிக்காதா? அதுதான் அவளை பாராது சொன்னான் அவன். அதை கேட்ட சித்ரா இப்போது மலர்ந்து சிரித்தாள். என்ன, என் பாடு உனக்கு சிரிப்பா இருக்குதா என்று பொய்யாக அதட்டியவனின் விழிகள் மனைவியின் சிரிப்பை ஆசையோடு ரசித்தன.
இப்படி எத்தனை நாட்களுக்கு தள்ளி இருப்பீங்கள்? கிண்டலோடு அவள் கேட்க, அது தாண்டி தவிப்பா இருக்குது, இனி என்ன செய்ய போறனோ தெரியல என்றான் அவன். புன்னகையோடு அவன் கழுத்தில் தன் கைகளை மாலையாக்கியவள், அட என் மக்கு புருஷா, அப்படி ஒன்றும் நடக்காது, அதனால நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை என்றாள். உனக்கு அப்படி அது தெரியும்? என் புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா? அதனால லதா அக்காட்ட எல்லாம் கேட்டுக்கொண்டேன். என்றாலும் என்று அவன் இழுக்க, உங்களை என்று பல்லை கடித்தாள் அவள். உங்களோட முரட்டுத்தனத்தை கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சா போதும், மற்றும்படி பயம் இல்லை என்றவள் அதற்கு மேலும் பொறுமையின்றி அவன் இதழ்களை தானே சிறை செய்து நடக்கப் போகும் ஆலிங்கனத்தை அழகாக ஆரம்பித்து வைத்தாள். ஆரம்பித்தது மட்டுமே அவள், மீதியை தன் கையில் எடுத்துக்கொண்டான் அவள் கணவன். வாழ்வில் தனக்கான முகத்தை தேடி அலைந்தவன் அவன் முகவரியாக கிடைத்த முழு நிலவை அந்த மஞ்சத்திலே இதமாக பதமாக மலர செய்தான். இத்துடன் கதை முற்றும். வணக்கம் நண்பர்களே, இன்றோடு என் சோலை பூவே நிறைவுற்றது. இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது நாள் வர இந்த நாவலுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ண எல்லோருக்குமே மிக மிக பெரிய நன்றிகள். அதோடு இந்த நாவலின் ஆசிரியரான நிதினி பிரபு அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நாளும் இந்த நாவலோட சேர்த்து என்னோட பயணிச்ச உங்களுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். இந்த நாவலை பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. இந்த நாவலில் இருக்கிற கதாபாத்திரங்கள், இந்த நாவலின் கரு, இது எல்லாம் உங்களை எந்த வகையில பாதிச்சுதுன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. கூடிய சீக்கிரத்துல இது முழு நாவலாக கதை காலத்தில் பதிவிடுவேன். இது போல இன்னும் அருமையான கதைகளை கேட்க விரும்பினீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு புதிய கதைக்களத்துடன் புதிய நாவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் rj யாதவி.